ஜோதிடம் பேசுவோம் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா திதிகள் பதினாலு திதிகளில் பிரதமை திதி பற்றி நம்ம போனதாக வீடியோவில் பார்த்தோம். இப்போ துவிதியை அப்படிங்கிற திதியை பற்றி நம்ம பார்க்கலாம். அப்புறம் அதில் ஒரு சின்ன நண்பர் ஒருத்தர் சொன்னார், சார் இதில் கொஞ்சம் நெகட்டிவ் இருக்கிற மாதிரி என்ன, வாழ்க்கையில் நெகட்டிவ்கள் நிறைய இருக்கிறதுனால தான் அதை கலந்து பாசிட்டிவுக்கான மாத்திர விஷயத்துக்காக தான் நம்ம பார்க்குறோம் அப்படின்னு பதில் சொன்னோம். அதுக்கு அடுத்த விஷயம் என்ன அப்படின்னீங்கன்னா, இதுக்கு இன்னொரு எக்ஸாம் கூட எக்ஸாம்பிள் வந்து இன்னொரு விஷயம் கூட பார்க்கலாம். ஒரு டாக்டர்கிட்ட போகிறீங்க, ஸ்கேன் பண்ணுறீங்க, எல்லாம் பார்க்குறீங்கன்னா இந்த மாதிரியான ஒரு நோய் திறனில் இருக்கக்கூடிய இடத்துலேருந்து அந்த ஆரோக்கியமான நிலைக்கு போவதற்காகத்தான் இப்படித்தான் வந்து அதை பார்க்குறோமே தவிர நெகட்டிவ் சொல்கிறதுனால ஏதாவது விஷயம் இருக்கா, ஆதாயம் இருக்கா அப்படிங்கிற தேடுறது ஒரு பார்வை அவங்க வேறு இருக்காங்க. நம்ம அந்த நோக்கத்தில் பார்க்கல. இதை சரி பண்ணணும்னா ஃபஸ்ட்டு என்ன குறைகள் இருக்குது, என்ன விஷயங்கள் இருக்குது, அந்த நெகட்டிவ் பாசிட்டிவ் இதில் ஏகப்பட்டது வரும். எப்போ வரும்? இந்த திதி தோசை நிவர்த்தி செய்ததற்கு பிறகு வரும். அதனால் இந்த விஷயத்தில் நாம் வந்து ஆய்வுக்கு எடுத்துக்கும் போது என்னவெல்லாம் பிரச்சனைகள் இருக்கும் மக்களுக்கு அப்படிங்கிற பார்வையில் தொகுத்து அளிச்சிருக்காங்க பெரியவங்க. ஸோ ஒரு ஆய்வு பார்வைக்கு வரும்போது இந்த விஷயத்தில் இந்த சர்க்கிள்லேருந்து வெளியே போகிறதில்ல அப்படிங்கிற விஷயத்தில் ஏன் நெகட்டிவ் காட்டியிருக்கோன்னா, இந்த நெகட்டிவ்கள் நீக்கப்பட வேண்டியதாக எல்லாருமே பார்க்கப்படுது. நிறைய பேர்த்துக்கு இந்த நெகட்டிவ் என்னன்னே தெரியாது, நம்ம வாழ்க்கையில் மட்டும்தான் நடக்குதோ அப்படிங்கிற மன அழுத்தத்திலேயே இருப்பாங்க. இந்த மன அழுத்தத்துக்கு காரணம் என்னன்னு கண்டுபிடிச்சி சொல்லி இருக்கிறதே இதில் இருக்கக்கூடிய பாசிட்டிவ் தான். நம்ம பார்க்குற பார்வை பொறுத்து அது மாறும். சரிங்களா? ஒரு விஷயத்தை நம்மளுக்கு இது இந்த நடக்கிறது என்ன நடக்குதுன்னு நம்மளை சுற்றியே தெரியாத ஒரு மனநிலையில் பயணிப்பதற்கும், நம்மளை சுற்றி என்ன நடக்குது, நம்ம குறைபாடுகளுக்கு என்ன காரணம், நாம் பிறந்த திதி எப்படி வேலை செய்யுதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கும் நிறையவே ஆழமான தெளிவான ஒரு முடிவுகளை எடுப்பதற்கும் உதவியாக இது இருக்கும். அதற்கு நம்மை நாம் நம்மளுடைய பார்வைகளை முதலில் ஒரு வேற வேறு இடத்துக்கு திருப்பணும். அப்படி திருப்பும்போது கிடைக்கக்கூடிய ரிசல்ட்டு it's beautiful அப்படிங்கிற மாதிரி மிக அழகானதாக இருக்கும். சரிங்களா? அதனால் இந்த விஷயத்தில் நெகட்டிவ்களும் பாசிட்டிவ்களும் கொஞ்சம் எடுத்தெடுத்து சொல்லலாம். இருந்தாலும் நிறைய பேர் இந்த சும்மா வெறும் கனவுகளை வளர்த்துற மாதிரி இல்லாமல் ஆய்வுக்காக எடுத்துக்கிட்டோம். சரி, இப்போ துவிதை திதிக்குள்ளே போகலாம். இந்த இது விளக்கம் போதுமானதுன்னு நினைக்கிறேன். இது வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னீங்கன்னா, இந்த துவிதை திதி என்ன பண்ணும் அப்படின்னீங்கன்னா, தகப்பன் பாரம் ஆகி விடுவார் அப்படின்னு சொல்லுது. தகப்பனால் உதவி இல்லை அப்படிங்கிறதான் இதில் இருக்கக்கூடிய விஷயம். மெயின் மேட்ருக்கு ஒவ்வொன்றா சொல்லிகிட்டே வந்துடுறேன், இதை விவரிச்சும் சொல்கிறேன். இப்போது அதனால் உபயோகம் இல்லை அப்படிங்கிற மாதிரி இருந்தால் கூட பார்த்தீங்கன்னா அவருடைய வி அவருடைய சுமைகள், இப்போது ஒரு நாலு குழந்தைங்க ரெண்டு குழந்தைகள்லாம் முன்னையெல்லாம் இருந்தாங்க. இப்போ ரெண்டு குழந்தைங்க மூணு குழந்தைகள் இருக்காங்க. குடும்ப சுமைகளில் ஒரு பொறுப்பற்ற அவரோ வேறு மாதிரியான ஒரு விஷயங்களோ இந்த மாதிரி துவிதியை திதியில் பிறப்பவர்களின் அப்பாக்கள் வந்துக்கிறார். அல்லது ஒருவேளை அவர் பொறுப்பாக இருந்தால் என்ன நடக்கும்?
மனைவி அப்படிங்கிற விஷயம் வரும்போது மனைவியின் மூலமாக குழப்பம், கூச்சல், அல்லது மனைவி தான் அப்படின்னு இல்லை, கணவராகவும் இருக்கலாம். அது வந்து ஒரு பெண்ணாக இருக்கிறாங்க, துவிதி திதியில் பிறக்கிறாங்கன்னா கணவரால் கூட அந்த ப்ரெஷர் இருக்கலாம். அந்த விஷயத்தில் ஹண்ட்ரட் பர்சன்ட் இது நடக்குமா அப்படின்னு கேட்டால், பொருளாதார நிலை வளர்ச்சி நிலையில் இருந்தால், இது வந்து பிரதமைக்கும் சொல்லியிருக்கோம்னாலும் பிரதமையிலிருந்து இது முற்றிலும் வேறுபட்ட நிலைமையில் இருக்கும். வீட்டுக்குள்ளே கூச்சல் குழப்பங்களில் சரி பண்ணி போகிறோம் அப்படின்னா தந்தைக்கும் மகனுக்குமான உறவில் இது விரிசலாகவே இருக்கும். ஒரு சின்ன விரிசல் இருக்கும். பல நேரங்களில் அந்த இதை சரி பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இதை தாண்டி இதில் சரியாக இருக்குது, மாற்றத்தை அவரோட சுமைகளை அவரே சரி பண்ணிக்கிறேன் அப்படிங்கிற இடத்துக்கு போயிட்டார் அப்படிங்கிற கண்டிஷனில் அதிலிருந்து நீங்கள் விலகி வர்றீங்க அப்படின்னா விலகி வர முடியாது. நூற்றுக்கு தொண்ணூறு சதவீதம் எண்பத்தஞ்சு தொண்ணூறு சதவீதம் வர்றதில்லை. மறுபடியும் அந்த சுமைகள் மறுபடியும் உங்கள்கிட்ட வந்துடும். ஆனாலும் கூட சின்ன தப்பிப்பு அப்படிங்கிற விஷயத்தில் எஸ்கேப்பிங் இருக்குது அப்படின்னா கூட சின்ன காலகட்டம் தான் இருக்குது. ஒரு ஷார்ட் பீரியடில் தான் இருக்குது. மீறி லாங் பீரியடு அந்த ரிலீஸ் கொடுக்கறதில்ல. அதற்கு பதிலாக மனைவியோ கணவனோ அந்த இடத்தில் குழப்பத்தை விளைவிக்கிற, கூச்சலை அதை பற்றி சண்டை போடுகிற, பொருளாதார குறைகளை தந்து விடுகிற ஒரு நிலை இந்த இதுக்கு உண்டு. இது வந்து மனைவியால் தான் உருவாகும் அப்படிங்கிறதுல இந்த விரயங்கள் வரும் அப்படிங்கிறது மனைவியால் மட்டும் வராது, கணவனாலையும் வரலாம். கணவன் மனைவி ரெண்டு பேர்த்தில் யாரோ ஒருத்தரால் வரலாம். இது போக இந்த பொருளாதாரத்துக்கான நெருக்கடி எப்படி வரலான்னா, தந்தை செய்ய வேண்டிய எல்லா பாரங்களையும் சீரு சிறப்பு அது இது தங்கச்சிக்கு செய்கிற, அக்காவுக்கு செய்கிற, மொய் முறைகளுக்கு செய்கிறேன் அப்படி இப்படின்னு பொருளாதாரத்தை அந்த விதத்தில் செலவு பண்ணலாம். இல்லை ஆரோக்கிய குறைவு யாராவது ஒருத்தர் குடல் மூலமாகவோ இது மூலமாகவோ ஆரோக்கிய குறைவு ஏற்பட்டு அதை சரி பண்ணுறதுக்கு ஹாஸ்பிட்டல் செலவு அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை கொஞ்ச நாளைக்கு தரலாம். இந்த விஷயத்தை சரி பண்ணுறதுக்கான செலவுகள் அது மாதிரி சந்தர்ப்பங்கள் நீங்கள் செலவு பண்ணிட்டு இருக்கிறீங்க, பொறுப்பு இல்லாமல் இருக்கீங்கிற மாதிரி மன கருத்து வேறுபாடுகள் இந்த துவிதை திதிக்குள்ளே வரும். நீங்கள் அவங்க குடும்பத்தை பார்த்து இவங்க குடும்பத்தை அப்படின்னு பிரித்து பேசுகிற நிலைமையும் இங்கே கொஞ்சம் ஒரு சில நேரங்களில் வரலாம். இது எல்லா வீட்லேயும் பெரும்பாலும் வருமே அப்படின்னு பெரும்பாலும் வரும். ஆனால் இந்த துவிதை திதியில் தந்தையின் சுமைகளை பொறுப்பை ஏற்பதை துணைவி அல்லது துணைவர் கொஞ்சம் அதிகப்படியாக எடுத்துக்கொள்கிறீர்கள். சாமானியமாக சா எந்த நிலைமையில் உதவி பண்ணலாமோ அதை தாண்டி அதிக பொறுப்பு எடுத்துக்கொள்கிறீர்கள், குறைவிட்டுக் கொள்கிற ஒரு நிலை இங்கே நிலவலாம். இது யாரையும் குறை சொல்வதல்ல. இங்கே வந்து அந்த விதி அந்த திதி என் வழியே இப்படி வேலை செய்யும் அப்படிங்கிறா. இது போக இப்படி செஞ்சாலும் அங்கீகாரம், அதாவது அவங்களுக்கான அந்த அங்கீகாரம்ங்கிற விஷயம் இருக்குது பார்த்தீங்களா, இவங்க தான் பண்ணாங்க அப்படிங்கிறக்கான அந்த பேர், நல்ல பேர், அந்த அங்கீகாரங்கிறத ஒரு பெரிய போராட்டத்திலேயே தான் கொண்டு போயிட்டுருக்கும். கல்வி சார்ந்து இந்த விஷயங்கள் படிச்சிருந்தா கூட கல்வி சார்ந்து பயன்பாடுகள் பெரிய அளவில் இவர்களுக்கு உதவுவது இல்லை. என்னதான் படிச்சிருந்தாலும் அந்த கல்வி விட்டுட்டு வேறொரு தொழில் பண்ணுற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வருது. அல்லது அந்த கல்விக்குள்ளே இருந்தாலும் அதில் அவங்களுக்கான இப்போ எஜுகேஷனில் பெரிய அளவுக்கு இருப்பாங்க, ஆனால் சாமானியமான நிலைமையில் அதை வேலை பார்த்துட்டு இருப்பாங்க. இந்த ரெண்டும் நடக்கலாம்.
இதில் மிக முக்கியமானது, ஒருவேளை வேலைக்கே போக முடியாமல் கூட பெரும்பகுதி அந்த வா அந்த அங்கீகாரம், அந்த படிப்புக்கான அங்கீகாரம் பெரும்பாலும் இருக்கிறது குறைவாகத்தான் இருக்கிறது. இந்த திதியில் இன்னொரு டிராபேக், அதாவது பின்னடைவு என்ன அப்படின்னீங்கன்னா, வாரிசுகள், அதாவது இந்த திதியில் பிறப்பவர்களின் வாரிசுகள் அப்படி எடுத்துக்கின்னு இந்த திதியில் பிறப்பவர்களின் வாரிசுகளோடு தொடர்ந்து இவங்களோட பயணிக்க முடியாத ஒரு சூழ்நிலை, குடும்ப சூழ்நிலை காரணம், பொருளாதார சூழ்நிலை காரணமாகவோ வேறு ஏதாவது ஒரு சூழ்நிலைகள் காரணமாகவோ, தொழில் அந்த மாதிரியான ஏதாவது ஒரு காரணத்தினால் குடும்பத்தில் குழந்தைகளை வைத்து தொடர்ந்து பராமரிப்பதில் பெரியவர்களோட ஒப்படைக்க வேண்டியதோ, வேறு ஏதாவது ஒரு இடத்துல ஒப்படைக்க வேண்டியதோ, அல்லது இவங்க வருமானத்துக்கு போக முடியாத ஒரு சூழ்நிலையோ, தொடர்ந்து ஏதோ ஒரு விஷயத்தினால குழந்தைகளிடம் இவர்கள் பிரிந்திருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்து விடுகிறது. அல்லது இதில் இன்னொரு விஷயம் இருக்குது, இன்னொரு டிராபேக்கும் வரலாம். புத்திரமே பல பேருக்கு தாமதமாக கிடைக்கிறது. புத்திரமே வந்து சில பேர்த்துக்கெல்லாம் ரொம்ப தாமதமாக இந்த திதியில் பிறந்தவங்களுக்கு புத்திர பாக்கியம் அப்படிங்கிற விஷயமே கூட தாமதப்படலாம். இதனால் பின்னடைவு, இந்த விஷயமும் டிராபேக் ஆகலாம், இப்படியும் ஆகலாம். அதே மாதிரி புத்திரம் பிறந்ததுக்கு அப்புறமும் ஒரு விஷயம் நடக்குதுன்னா இது வந்து அவங்களோட தொடர்ந்து பயணிக்க முடியாமல் அந்த பொறுப்புகளை சுமக்கிறக்கு கொஞ்ச நாள் இருந்தாலும் அதை சார்ந்து வேறு ஏதாவது நெருக்கடியின் காரணமாக அந்த பொறுப்பை வேற அந்த குழந்தைகள் வளர்த்துறது, வாரிசுகள் வளர்த்துறது வேறவங்கிட்ட பெரும்பாலும் நேரம் இருக்க வேண்டிய சுச்சுவேஷனு, இந்த மாதிரியான விஷயங்களும் டிராபேக்காக பின்னடைவாக வந்துடுறது இந்த திதியில். அப்புறம் பொருளாதார இழப்பு இருந்தால் குழந்தை பாக்கியத்தில் குறை வைக்காது, குழந்தை பாக்கியம் இருந்துச்சுன்னா பொருளாதாரத்தில் குறைவடையும் அப்படிங்கிற இந்த விஷயத்தை மெயின் பண்ணி இந்த ரெண்டுத்தையோட முன்ன சொல்லியிருக்கிற விஷயங்களோட ஜாயின் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த திதியின் ஒட்டு மொத்தமும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். அல்லது இது குறைவடையும் அப்படிங்கிறது பொருளாதார குறைவு இருக்குங்கிறத தாண்டி மனையால் அந்த மீனம் வந்து இதனால் பாதிக்கப்படுறதுனால, மீனம் வந்து இதாக இருக்கிறனால பாக்கியம் அப்படிங்கிற விஷயமும் காலச்சக்கரத்துக்கு மீனம்ங்கிறது அயனசயனம்ங்கிறதுனால இந்த அயனசயன சுகம் கூட சில நேரங்களில் கெடுகிறது. அதில் கூட ஒரு சி சரியான நிம்மதி இல்லை அப்படிங்கிற விஷயம். இந்த விஷயத்தை நம்ம வந்து வேறு விதமாக புரிஞ்சிக்க கூடாது. அதில் வந்து மனநிறைவான ஒரு நிலையை, அதாவது தூங்கும்போது கூட பாதி தூக்கத்தில் எந்திரிச்சு போகிறது, பாதி தூக்கத்தில் எந்திரிச்சு வர வேண்டியது இருக்குது. சரியானபடி நிம்மதியாக தூங்குறதுக்கு வழி இல்லை. ஒரு ரெண்டு மணி நேரம் தூக்கம், ஒரு மணி நேரம் தூக்கம் அப்படிங்கிற விஷயமும் கூட இருந்துட்டு அப்படியே மறுபடி பாடு வர்றதுக்காக போகிறது, எந்திரிச்சு போகிறது, ஓடுறது அப்படிங்கிற மாதிரி கவனிக்க வேண்டிய வேலைகள் இருக்கிறதுனால அதை சரியான நிம்மதியாக தன்னை மறந்த நிலையில் தூங்கி அலாரம் வைக்கா எந்திரிக்காத ஒரு சுச்சுவேஷன், யாராவது எழுப்பாமல் நம்மளாக இயற்கையாக ஃப்ரீ மைண்டாக ஒரு எட்டு மணி நேரம் பத்து மணி நேரம் தூங்கி எந்திரிக்கிற நிலமை கூட இதில் சேர்த்தி தான். அதற்காக ஆண் பெண் அந்த விஷயத்தை மட்டுமே மையப்படுத்தாதீங்க, அந்த நோக்கத்தில் மட்டும் சொல்ல, இது ரெண்டும் எல்லாமே சேர்ந்த விஷயம் இருக்குது. இது ரெண்டும் வரும், அதில் இதுவும் சேர்ந்த விஷயம். சரி, பத்து நிமிஷத்துக்கு பக்கம் ஆக போது துவிதை திதியை பற்றி இதெல்லாம் இருக்குது அப்படின்னா இது நீக்கக்கூடிய விஷயங்களும் இருக்கிறது. இதை வந்து நீக்கிக்கலாம், நீக்க முடியாத ஒரு விஷயம் இல்லை. திதி தோஷ நிவர்த்தி செய்தால் இந்த விஷயங்கள்லேருந்து, இந்த டிராபேக்கிலிருந்து நீங்கள் அடுத்த கட்டத்துக்கு போகலாம். இப்படிப்பட்டவங்க அச்சம் அப்படிங்கிற விஷயத்துக்குள் தள்ளுவதற்காக இது சொல்லப்படலை. இதற்கு மருந்து இருக்கிறது. இந்த காயங்கள் வாழ்க்கையில் இருக்குமானால் இதன் மீது மருந்து தடவுவதற்கு கோயில்கள் இருக்குது. உடனே பரிகாரங்கிற பேரில் யாகங்கள் கோமங்கள் ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் அப்படியெல்லாம் இல்லை. கோயில்கள் மூலமாக இதை சரி பண்ண முடியும். இதற்கான கோயில்கள் இருக்கிறது, அந்த கோயில்கள் வழிபாடுகள் முறைகள் இருக்கிறது. இப்படித்தான் பயணிக்கணும்னு ஒரு விதிமுறை இருக்குது. அதற்கு ஜாதகத்தின் எல்லா கூறுகளையும் பார்த்து சரியானபடி செஞ்சீங்க அப்படின்னா உங்களால் இந்த அழுத்தங்களில் இந்த சூழ்நிலையிலிருந்து வெளியேறி ஒரு சுபமான நிறைவான ஒரு இடத்துக்கு வாழ்வை கொண்டு செல்ல முடியும். அதற்கான வழிமுறைகளை பெரியவர்கள் கொடுத்திருக்கிறார். அந்த வழிமுறையில் வழிபாடுகள் தானே தவிர, இறை வழிபாடு மனமுருகி விஷயங்கள் தானே தவிர, அதன் முறைப்படி செய்தால் சரியாகும் அப்படிங்கிறதா. இதை வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக இதை காண்டாக்ட் பண்ணிக்கலாம். இவங்களோட காண்டாக்ட் நம்பர் என்னங்கிறத நான் முதல் வீடியோவில் கொடுத்துருக்கேன், பிரதமை திதி வீடியோவில் பாருங்கள். இல்லைன்னா டிஸ்கிரிப்ஷனில் போய் பாருங்கள். எனக்காக பேசணும், ஜாதகத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்க பேசுங்க. கமெண்ட்டில் கூட போடுங்க, நான் நம்பர் தர்றேன், பார்த்துக்கலாம். நன்றி, வணக்கம். நிறைவாக செய்திருக்கேன் நம்புகிறேன். இன்னொரு காணொலியில் காணுவோம். அடுத்த காணொலியில் பார்க்கும்போது ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.